சென்னை அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
அந்த வன்முறை சம்பவத்துக்கு காரணமானவராக கண்டறியப்பட்டிருக்கின்றார். அதற்கு காரண காரணமான அவரை ஒரு ஐந்தாறு மணி நேரத்துக்குள், இன்னும் சொல்லப்போனால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கண்டுபிடிக்கணும். அஞ்சாறு மணி நேரத்துக்குள்ளே அவரை கண்டுபிடித்து அவருக்கு அவருக்கு இன்றைக்கு போலீஸ் கஸ்டடி ரிமாண்ட் வாங்கி கொடுத்திருக்கின்றோம். அவர் இன்றைக்கு ரிமாண்டில் இருக்கின்றார். எனவே காவல்துறை உரிய நடவடிக்கையை உடனே எடுத்துவிட்டது. இந்த வழக்கை மறைப்பதற்கான அவசியம் தலைவர் தளபதிக்கோ திமுக அரசுக்கோ கிடையாது. அவரை பொறுத்தவரைக்கும் அவர் திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் கூட இல்லை. ஆனால் சில ஊடகங்களிலே அவர் திமுகவை சேர்ந்தவர் என்பது போலவும் மாணவர்களினுடைய ஒரு துணை அமைப்பாளர் என்பது போலவும் அங்கே செய்திகள் வந்திருக்கின்றன. தென் சென்னையிலே பகுதிகளிலே, சைதாப்பேட்டை பகுதி போன்ற பகுதிகளிலே இன்னும் மாணவர் அணிக்கான துணை அமைப்பாளர்களோ அமைப்பாளர்களோ நியமிக்கப்படவில்லை. மாவட்ட அமைப்பாளர்கள் மட்டும்தான், துணை அமைப்பாளர்கள் மட்டும்தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே பத்திரிகைகளில் இன்றைக்கு வந்து ஊடகங்களில் வந்து வர்ற செய்திகள் வந்து ஏதோ துணை முதலமைச்சரோடு அவர் இருப்பதை போன்ற ஒரு காட்சியை போட்டிருக்கின்றார்கள். அதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும். துணை முதலமைச்சர் தள்ளி வருகிறார், இடையிலே ஒரு கேப், அதுல ஒருத்தர் கொடையோட கீழே நிற்கிறார், அதுக்கு அங்கிட்டு ஒரு ஆள் நின்று போட்டோ எடுத்திருக்கார். அப்படி நடந்து வரும்போது போட்டோ எடுப்பது எங்கேயுமே சகஜம்தான். அதை வந்து யாருமே தடுக்க முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் போகையில பக்கத்தில் யார் வர்றா, எய்தா போல யார் வர்றான்னு பார்த்து போட்டோ எடுத்துக்கிட்டு போறது, புகைப்படம் எடுப்பதையெல்லாம் அல்லது செல்ஃபி எடுப்பதையெல்லாம் தடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு கேமரா போன்கள் அதிகம் வந்து விட்டன. எந்த இடத்துல இருந்து வேண்டும் என்றாலும் போட்டோ எடுக்க முடியும். அதே போல இன்னொரு போட்டோ, இது நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசுவோடு இருப்பது போன்ற ஒரு போட்டோ. அவர் சைதாப்பேட்டை தொகுதியைச் சேர்ந்தவர். அந்த தொகுதியில பலர் அவருக்கு நன்றி தெரிவிக்க வரலாம், பல காரியங்கள் செய்து கொடுத்திருப்பார். அதுக்கு அந்த பொதுமக்கள், அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள், அந்த குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த மக்கள் நன்றி தெரிவிக்க வரலாம். அதுல மா அதுல வாழ்த்து சொல்லலாம். அல்லது கூட்டத்தில் வந்து நின்றுக்கிட்டு ஒரு துண்டை போட்டு சால்வையை போட்டு போட்டோ எடுத்துட்டு போகலாம். இதை வந்து யாரும் வந்து எங்கேயுமே தடுக்க முடியாது. மேடையில் ஏறி வந்து எனக்கு ஒருத்தர் சால்வை போடுறாருன்னா நீ ஏயா சால்வை போடுற, நான் போ அப்படின்னு தள்ளி விட கூட முடியாது. தள்ளி விட்டா தொண்டரை தள்ளி விட்ட அமைச்சர்னு சொல்லி அதையும் நீங்க பத்திரிகை செய்தியாக ஆக்கி விடுவீர்கள். எனவே ஊடகங்கள்ல வந்து வர்றதுல வந்து அந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே இந்த வழக்கை மூடி மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதால் தான் திறந்த புத்தகமாக உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு ரிமாண்டில் வைக்கப்பட்டிருக்கின்றார்.
துரிதமாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் என்பதிலே நிச்சயமாக உறுதியாக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒன்று பொள்ளாச்சி வன்கொடு வன்கொடுமை சம்பவத்தை போன்ற சம்பவம் அல்ல. அங்கு வந்து ஒரு முக்கிய பிரமுகருடைய மகனே அதில் ஈடுபட்டிருந்தார். அதை மறைக்க அன்றைக்கு ஆட்சியாளர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் எதிர்கட்சிகள் தான் நடத்திய போராட்டத்தின் விளைவு, ஊடகங்கள் நடத்திய போராட்டத்தின் விளைவு கடைசியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதை தவிர, அதுவும் வந்து உங்களுக்கு தெரியும் யார் யாரையெல்லாம் விட்டுட்டு வழக்கு போட்டாங்க என்கின்ற சம்பவங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அதிமுக ஒன்றும் யோக்கியமான கட்சியாக சொல்லவில்லை, அவர்கள் மறைக்க முயற்சித்தார்கள். இன்றைக்கு கூட ஒரு சம்பவத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால், ராமேஸ்வரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரமுகர் ராதாகிருஷ்ணன் என்பவருடைய மக மருமகன் ராஜேஷ் கண்ணா என்பவர் அங்கே வந்த பெண்கள் குளிக்கின்ற அறையிலே போட்டோ கேமராவை வைத்து அமேசானில் வந்து மூணு கேமரா வாங்கி வச்சு மூணு அறையிலையும் வச்சு போட்டோ எடுத்து அதை வந்து அந்த காட்சிகளை எல்லாம் வியாபாரப்படுத்தினாரா, வெளிப்படுத்தினாரா, மிரட்டினாரா என்பதெல்லாம் விசாரணையிலே தெரியும். எனவே அப்படிப்பட்ட தவறுகளை செய்கின்றவர்கள் அவர்களை தவிர நாங்கள் எங்கள் கட்சியிலே அப்படி செய்கின்றவர்களுக்கு இடம் கொடுப்பது கிடையாது. தவறு செய்தால் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து விடுவோம் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரைக்கும் பல சம்பவங்கள் நாங்கள் சொல்ல முடியும். இன்னொன்று, தேசிய குற்ற ஆவண காப்பகம் இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஒரு அறிக்கை வெளியிட்டது. அந்த அறிக்கையின்படி பெண்களுக்கு எதிராக நடைபெறும் குற்ற வழக்குகளின் எண்ணிக்கை நாடு முழுமைக்கும் லட்சத்துக்கு அறுபத்தைந்து என்றால் தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு தான். லட்சத்துக்கு அறுபத்தி நாலு என்றால் தமிழ்நாட்டில் அறுப இருபத்தி நாலு தான். அதே போல பாலியல் வன்புணர்வு வழக்குகளின் தேசிய சராசரி நாலு புள்ளி ஆறு, அதில் தமிழ்நாட்டினுடைய சராசரி என்பது புள்ளி ஏழு. அந்த அளவுக்கு அந்த வன்கொடுமையை மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையிலே கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றோம். இது வந்து எல்லா மாநிலங்களோடு ஒப்பிடுகிற போது கட்டுப்படுத்தி வைத்திருப்பது, குறைத்து வைத்திருப்பதுதான் சாதனையை தவிர நாங்கள் எதுவுமே நடக்கவில்லை என்று சொல்ல முடியாது. ஏன்னா எங்கேயுமே குற்றம் செய்பவர்கள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அதை உடனடியாக கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான் எங்களுடைய கடமை. குற்றச்சம்பவங்கள் நடக்காமல் தடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதே போல திராவிட மாடல் அரசில் தொடர்ந்து அதிகரித்து வரும் பெண் உயர்கல்வியை சிதைத்து பெண்களை வீட்டிலேயே முடக்கும் முயற்சியாகத்தான் எதிர்க்கட்சிகள் இதை அரசியலாக்க பார்க்கிறார்கள். ஏன்னா வந்து இன்றைக்கு வந்து பெண்கள் அதிகமாக படிக்க வர்ற காரணத்தால வெளியே பெண்கள் அதிகமாக வருகிறார்கள். எனவே திராவிட மாடல் ஆட்சியில் இந்தியாவிலேயே அதிகமாக உயர்கல்வி படிக்கின்ற பெண்கள் தமிழகத்திலே தான் இருக்கின்றார்கள். இதை முடக்க இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் சதி செய்கின்றன. அதனுடைய ஒரு அம்சமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம். பாஜக ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைதான் உள்ளது. இந்தியா முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய பாலியல் வன்முறை சம்பவங்கள் பல பாஜக ஆளும் மாநிலங்களில் தான் நடந்திருக்கின்றன.
காஷ்மீர் சிறுமி ஆசியா ஆசியா ஆசிபாவை வன்புணர்வு செய்து கொன்ற குற்றவாளிகளுக்கு ஆதரவாக அமைச்சர்களே பேரணி நடத்தினார்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. காஷ்மீரில் நடந்த சம்பவம், அதற்கு ஆதரவாக அமைச்சர்களே பேரணி நடத்தினார்கள். மல்யுத்த வீராங்கனைக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பாஜக எம்பி பிரிஜ் பூஷனுக்கு ஆதரவாக மோடி அரசு செயல்பட்டது. மல்யுத்த வீராங்கனைக்கே அங்கே பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டது. அதற்கு ஆதரவாக மோடி அரசு செயல்பட்டது. போராடிய மல்யுத்த வீராங்கனை தான் அடித்து துன்புறுத்தி ஒடுக்கப்பட்டார். அதேபோல உத்தரப்பிரதேசத்தில் பாஜக முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆட்சியில் தான் உள்ள உள்ள உன்னாவ் முதல் பண்டா வழக்கு என பல பாலியல் கொடுமைகளை பாஜகவினர் அரசியல் பலத்தை கொண்டு நீதிக்கு புறம்பாக அரங்கேற்றினார்கள். உன்னாவ் மாவட்டத்தில் பாஜக எம்எல்ஏ குல்தீப் சிங் சிங்கார் என்று மற்றும் அவரின் சகோதரரும் பதினேழு வயது இளம்பெண்ணை இரண்டாயிரத்தி பதினேழு ஜூனில் ஜூனில் பாலியல் வன்புணர்வு செய்தனர். இதெல்லாம் பாஜக மாநில ஆளுநர்கள். பாஜக முதல்வர் பிரேன் சிங் ஆட்சி செய்த மணிப்பூரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பெரும் கலவரம் ஏற்பட்டது. பைனோம் கிராமத்தில் குக்கி பழங்குடி இனத்தைச் சேர்ந்த இரண்டு இளம் பெண்களை ஒரு கும்பல் நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக இழுத்துச் சென்றது. நாடு முழுவதும் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. குழு மோதல்களில் பெண்கள் வன்கொடுமை செய்வதும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டது. பில்கிஸ் பானுவை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து அவருடைய மூன்று வயது குழந்தை உள்பட பதினாலு பேரை படுகொலை செய்த குற்றவாளிகளை பாஜக அரசு நன்னடத்தையை காரணம் காட்டி அவர்களை எல்லாம் விடுதலை செய்தது. இன்னும் இதுபோல நிறைய வழக்குகள். இரண்டாயிரத்தி இருபது உத்தரப்பிரதேசத்தில் அத்ரா தலித் பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டது தொடர்பாக செய்தி சேகரிக்க சென்ற கேரள பத்திரிகையாளர் சித்திக் கப்பானை இரண்டு ஆண்டுகள் சிறையில் வைத்தது உத்தரப்பிரதேச அரசு. அதைப்போல அதிமுக ஆட்சியிலேதான் நிர்மலாதேவி என்னும் பேராசிரியரே மாணவிகளை பாலியல் வன்கொடுமைக்கு தள்ள நினைத்த சம்பவமும் நடந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அனைத்து உட்கோட்டங்களிலும் ஒரு அனைத்து மகளிர் காவல் நிலையம் என்ற வகையில் புதிதாக காவல் நிலையங்களை திறந்து வருகிறார். தமிழ்நாட்டில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஒரு அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள், பன்னிரண்டு ஆட்கடத்தல் தடுப்பு பிரிவுகள், ஏழு புலன் விசாரணை பிரிவுகள், நாற்பத்தி மூன்று குழந்தை தடுப்பு பிரிவுகள் மற்றும் முப்பத்தி ஒன்பது சிறப்பு இளைஞர் காவல் பிரிவுகள் செயல்பட்டு வருகின்றன. சிறார்களுக்கு எதிரான குற்றங்களை கையாளுவதற்கு மாநிலத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையங்களிலும் நூத்தி தொண்ணூத்தி நாலு சிறார் நட்பு அறைகள் மற்றும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு குழந்தைகள் நல காவல் நல அலுவலர்களும் செயல்பட்டு வருகிறார்கள். எனவே எல்லாமே பெண்களுக்கு உதவுகின்ற வகையிலே தான் இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலம் இந்தியாவிலே இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.